அனைவருக்கும் வணக்கம். வரதட்சணை கொடுமையால் திருப்பூரை சேர்ந்த இளம்பெண்ணான rithanya தனது தந்தைக்கு ஆடியோக்களை அனுப்பிவிட்டு காரிலேயே தற்கொலை செய்து கொண்ட சம்பவமானது மாநிலத்தையே உலுக்கியது. இந்த சம்பவம் தொடர்பாக ரிதன்யாவின் கணவனான கவின்குமார், மாமனார், மாமியார் ஆகியோர் அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். அவர்கள் ஜாமீன் கேட்டு தொடர்ந்த வழக்கையும் நீதிமன்றம் அதிரடியாக தள்ளுபடி செய்தது. நீதிமன்றத்துடைய இந்த செயலை பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. ரிதன்யாவின் தற்கொலை குறித்து rithanya தரப்பு வழக்கறிஞர் செய்தியாளர்களிடம் கூறியது என்னவென்றால், இறந்த ரிதன்யாவின் கணவரும் மாமனாரும் திருப்பூர் மாவட்ட நீதிமன்றத்தில் ஜாமீன் மனு தாக்கல் செய்தனர். அவர்களுக்கு ஜாமீன் மனு கொடுக்கக்கூடாது என ரிதன்யாவின் தந்தை இடையீட்டு மனுவையும் தாக்கல் செய்தார். அந்த மனுக்களானது கடந்த 4ஆம் தேதி விசாரணைக்கு வந்தது. ஆனால் அந்த சமயத்தில் ஜாமீன் கேட்டவர்களே, அதாவது ரிதன்யாவின் கணவர் மாமனார்களே, எங்களுக்கு இன்னும் கால அவகாசம் வேண்டும் என்று கோரியதன் அடிப்படையில் அந்த பிணை மனுக்கள் ஒத்திவைக்கப்பட்டது. பொதுவாக ஒரு அமர்வு நீதிமன்ற வழக்குகளில் கைதானவர்கள் 10 நாட்களுக்கு முன்பாக யாருமே ஜாமீன் மனு தாக்கல் செய்வது இல்லை. ஆனால் ரிதன்யாவுடைய மாமனார் குடும்பத்தினர் அரசியல் மற்றும் பணபலம் மிக்கவர்களாக இருந்ததால் அவர்கள் rithanya இறந்த அந்த சாம்பலில் உள்ள உஷ்ணம் ஆறுவதற்கு முன்பாகவே, அதாவது கைது செய்யப்பட்ட 2 நாட்களில் ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்துவிட்டனர். இதை எதிர்த்துதான் ரிதன்யாவுடைய தந்தை எதிர்மனு தாக்கலும் செய்தார். இந்த மனு மீது விசாரணையில்தான் ரிதன்யாவின் கணவர் மற்றும் மாமனாருடைய மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. அவருடைய மாமியார் கடந்த வெள்ளிக்கிழமை தான் கைது செய்யப்பட்டதால் அவர் இன்றுதான் அவர் ஜாமீன் கேட்டு மனுவும் தாக்கல் செய்திருக்கிறார். அவருடைய மனுவும் தள்ளுபடி செய்யப்பட அதிக வாய்ப்புகளும் உள்ளது. முதல் தகவல் அறிக்கையில் ரிதன்யாவின் இறப்பதற்கு முக்கிய காரணமே அவரது கணவர், மாமனார், மாமியார் ஆகியோர்தான் என குறிப்பிட்டு பதிவு செய்யப்பட்டும் உள்ளது. வரதட்சணை மட்டுமல்ல, வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு அந்த பெண்ணுக்கு பல கொடுமைகளும் நடந்துள்ளன. காவல்துறையின் புலன் விசாரணை தற்போது நடந்து கொண்டிருப்பதால் அனைத்து விவரங்களையும் தற்போது வெளிப்படையாக சொல்லவும் என்னால் இயலாது என அவர் கலக்கத்துடன் ஒரு பேட்டியும் அளித்திருந்தார். இந்த நிலையில்தான் ரிதன்யாவின் தற்கொலை குறித்து வழக்கறிஞரான பிரியதர்ஷினி ஒரு சேனலுக்கு அளித்த பேட்டியில் கூறியிருப்பது என்னவென்றால், ரிதன்யாவிற்கு கவின்குமார் பாலியல் ரீதியான தொல்லைகள், அதாவது செக்ஸ் டார்ச்சர் கொடுத்துள்ளார். இந்த தொல்லைகள் குறித்து யாரிடம் சொன்னாலும் பொறுத்து போ, அனுசரித்து போ என சொல்லி வந்ததும் ரிதன்யாவுக்கு ஏமாற்றத்தை அளித்துள்ளது. rithanya காவல் நிலையத்துக்கு வந்து புகார் அளித்திருந்தாலே போதும், இவர் உயிரை மாய்த்து கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. மேலும் தினமும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் டார்ச்சர் அனுபவித்த rithanya காரை எடுத்துக்கொண்டு சென்றது தற்கொலை செய்து கொள்ள அல்ல, அவர் கோயிலுக்கு செல்லதான் போயிருக்கிறார். வீட்டில் மாமியாரிடம் சொல்லிவிட்டு தான் சென்றிருந்தார். அப்போது திடீரென ரிதன்யாவுக்கு அவருடைய கணவரான கவின்குமார் போன் போட்டு கடுமையாக திட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் ஏற்பட்ட மன அழுத்தத்தில் தான் அந்த பெண் கோயிலுக்கு செல்லும் முடிவை மாற்றிக்கொண்டு தற்கொலை செய்து கொள்ள முடிவை எடுத்து கடைக்கு சென்று பூச்சி மருந்தை வாங்கி குடித்திருக்கிறார். பிறகு தனது தந்தைக்கு 8 ஆடியோக்கள் மெசேஜ்களையும் அனுப்பிவிட்டு வாங்கி வைத்த பூச்சி மருந்தை குடித்து தற்கொலை செய்திருக்கிறார். ஒருவேளை கவின்குமார் போன் செய்யாமல் இருந்திருந்தால் rithanya கண்டிப்பாக உயிருடன் இருந்திருப்பாரோ என்னவோ என்று வழக்கறிஞர் பிரியதர்ஷினி பேட்டி ஒன்றையும் அளித்திருக்கிறார்.
இந்த சம்பவத்தில் ரிதன்யாவுக்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். ரிதன்யாவின் மரணத்திற்கு நீதி கேட்டு பல்வேறு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்களும் நடத்தப்பட்டு வந்தன. ரிதன்யாவுடைய கணவர், மாமனார் மற்றும் மாமியார் மீது கடுமையான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அரசியல் தலையீடுகள் இருக்கக்கூடாது என்பது உள்ளிட்ட கோரிக்கைகள் தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வந்தன. இந்த நிலையில்தான் ரிதன்யாவின் மரணத்திற்கு நீதி கேட்டு அனைத்து ஹோட்டல் உரிமையாளர் சங்கத்தினர், அனைத்து வியாபாரிகள், வணிக சங்கத்தினர் மற்றும் அறக்கட்டளையினர் சார்பில் அவிநாசி புதிய பேருந்து நிலையம் அருகே மௌன அஞ்சலி செலுத்த அழைப்பும் விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள், பெண்கள், ஆண்கள் என 500க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு அஞ்சலியும் செலுத்தினர். இனி ரிதன்யாவுக்கு ஏற்பட்டது போல எந்த ஒரு பெண்ணுக்கும் ஏற்படக்கூடாது எனவும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தன் மீதே தவறு இருந்தாலும் கூட அதனை வெளிப்படையாக பெண்கள் பெற்றோரிடமோ தங்கள் நம்பிக்கைக்கு உரியரிடமோ கூற வேண்டும் எனவும், வரதட்சணை கேட்பதும் கொடுப்பதும் தடுக்கப்பட வேண்டும் என்றும் உருக்கமாகவும் பேசினார்கள்.